நான் கவிதை எழுதத் தொடங்கிய நாள். ஆம், உன்னை முதன் முதலில் சந்தித்த நாள். என் தாய் தமிழில் உன் பெயர் தாங்கி எழுதப்பட்ட கவிதை பிறந்த அந்த நாள். காலாவதியாகிவிட்ட பல நினைவுகளில் பசுமரத்தாணியாய் பதிந்திருக்கும் அந்த நாள். எல்லைகளற்ற மனவானத்தில் நிலவென வந்து ஒளிர்கிறாய். உன் வசீகரிப்பில் அன்று விழுந்தவன்தான் இன்று வரை எழ முடியவில்லை. எனக்குள் ஒரு கர்வம் பிறக்கிறது. எவரெவரோ உன் கடைக்கண் பார்வைக்கு ஏங்க, என் பார்வைக்கு நீ ஏங்கிய அந்நாட்களை நினைத்து. காதல் மலர்ந்து கரம் பிடிக்கும் நாள் வருவதற்குள் பெற்றோரின் நிர்பந்தத்தால் பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் சென்று விட்டாய். நான் உன்னை நினைக்கிறேன், நீ என்னை நினைக்கிறாயா?